Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ரெண்டு விஷயம். சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்டு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நோட்டிபிகேஷன் வாயிலாக நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் யாரோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும் சம்பவத்தை குறித்தே சொல்லப்படுகின்றது. எந்த குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்காகலாம் நம்ம யாரும் சப்போர்ட்லாம் பண்றது கிடையாதுங்க, எதிராக பேசுறது கிடையாது. டிஸ்க்ளைமருக்காக இதை சொல்லிட்டே இந்த காணொலி உள்ள போயிடும். இப்ப நம்ம பார்த்துனுக்கிற இந்த காட்சி இருக்கு இல்லைங்களா, கையில ஆயுதங்களோட ஒரு பக்கம் கட்டை, இரும்பு ராடு, கத்தி எல்லாம் கொண்டு ஒரு கும்பல் உள்ள வந்து கலாட்டா செய்கிற அந்த காட்சி ஒரு திருச்சபை. நேற்றைய தினம் ஈஸ்டர் டே. கிறிஸ்துவ மத நம்பிக்கையின்படி சிலுவையில் அறையப்பட்ட ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு உயிர்த்து எழுகின்ற நாள். இந்த ஈஸ்டர் நாள் அன்று ஒவ்வொரு திருச்சபையிலும் சிறப்பு பிரேயர்லாம் பண்ணி கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அந்த ஈஸ்டர் தினத்தன்று நேற்றைய தினம் குஜராத் மாநிலம் அகமதாபாத் உத்தவ் என்கின்ற பகுதியில் அமைந்துள்ள ஒரு திருச்சபை. அந்த திருச்சபைக்குள்ள ரெண்டு குரூப் உள்ள புகுந்து கலாட்டா பண்றாங்க. அதுல ஒரு குரூப் VHP Vishwa Hindu Parishad என்கின்ற ஒரு இந்து அமைப்பு, இன்னொன்று பஜ்ரங் தள் என்கின்ற இந்து அமைப்பினர். ரெண்டு குரூப்பும் உள்ள போயிட்டு பிரேயர் பண்ணிட்டு இருக்கிற அந்த கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில பெரும் ஆயுதங்களை கொண்டு கலாட்டா பண்ணி பிரேயர் நிறுத்திருக்காங்க. அந்த ரெண்டு கும்பலும் VHP மற்றும் பஜ்ரங் தள் ரெண்டு ஹிந்து அமைப்பை சேர்ந்த கும்பல் சர்ச்சுக்குள்ள வரும்பொழுதே சத்தம் போட்டு கத்திக்கினே வராங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு. சரி, எதற்காக இந்த ரெண்டு ஹிந்து அமைப்பை சேர்ந்த கும்பல் சர்ச்சுக்குள்ள வந்து கலாட்டா பண்றாங்க? ஃபோர்ஸ் கன்வர்ஷன் நடக்குதுன்ட்டு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, கட்டாய மதமாற்றம் பண்றாங்கன்ட்டு. நீ ஹிந்து தானே, நீ ஹிந்து தானே, நீ ஹிந்து தானே, ஏன் ஹிந்துலாம் இங்க உட்கார்ந்துக்கிறீங்க, எந்திரி வா. எதுக்காக ஹிந்துக்கள்லாம் நீங்க இங்க சர்ச்சுக்குள்ள உட்காந்துக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் இங்க என்ன வேலை, எந்திரிங்க எந்திரிங்கன்னு டமால் டமால்னு போட்டு கண்டபடியா சுத்தி சுத்தி அடிச்சுக்கிறாங்க எல்லாரையும். இன்னும் ஒரு படி மேல போய் கடத்தின் வந்து, யாருங்க ஹிந்துக்கள் எல்லாம் கடத்தின் வந்து திருச்சபைக்குள்ள வச்சு அடைச்சி பேப்டிசம் கொடுத்து கட்டாய மதமாற்றம் ஃபோர்ஸ் கன்வர்ஷன் பண்றாங்கன்னு தகவல் வந்த பிறகும் கூட நாங்க எப்படிங்க சும்மா இருக்க முடியும்னு சொல்லி சின்ன சின்ன பசங்க, அந்த திருச்சபைக்குள்ள சின்ன சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் பாருங்க பயந்து நடுங்குறாங்க. ஆனா வந்த கும்பலுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, மூச்சுக்கு மூச்சு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்தி அந்த திருச்சபையை ஒரு வழி ஆக்கிடுறாங்க. அங்கு அமைதியாக பிரேயர் செய்து கொண்டிருந்தவர்கள் அனைவரும் பாருங்க, இந்த கும்பல் உள்ள வந்து கலைத்த காரணத்தினால் எந்திரிச்சு நாலு பக்கமும் செதறாங்க. அப்படியும் பாருங்க, இந்த கும்பல் நடுவுல வந்து நேரா எங்க போய் நின்னுறாங்கன்ட்டு பட்ட பகல்ல, அதுவும் பாருங்க, கிறிஸ்துவர்களுக்கு ஒரு விசேஷமான நாள் அது. அந்த நாள் அன்று திருச்சபைக்குள்ள உள்ள புகுந்து ஆயுதங்களோடு இவ்வளவு கலாட்டா பண்றதுக்கு இந்த குரூப்புக்கு யார் அனுமதி கொடுத்தது, யார் அதிகாரம் கொடுத்ததுங்க? சரி, இவ்வளவு பெரிய கலாட்டா நடக்குது, வீடியோ பாருங்க சமூக வலைதளங்கள்ல பரவின்னு இருக்கு. அகமதாபாத்தோட காவல்துறையினர் என்ன சொல்றாங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அங்க அந்த மாதிரிலாம் நீங்க சொல்ற மாதிரி வன்முறைக்குரிய சம்பவம்லாம் எதுவுமே நடக்கல, சும்மா போய் கேட்டிருக்காங்க. அங்கு மதமாற்றம் நடைபெறுவதாக VHP தொண்டர்கள்லாம் எங்ககிட்ட ஏற்கனவே ஆல்ரெடி புகார்லாம் கொடுத்துருக்காங்க. சம்பந்தப்பட்ட சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு சிறிது நேரத்துக்குள்ளவே நாங்க போயிட்டோம். யாருங்க? காவல்துறையினர். சிறிது நேரத்துக்குள்ளவே நாங்க அங்க போயிட்டோம். விசாரிச்சு பார்த்ததுல அங்க இவங்க சொல்ற மாதிரி கடத்தல்லாம் எதுவும் நடக்கல, சிறைவாசம் யாரையும் அடைச்சிலாம் வைக்கலங்க. அதே சமயத்துல அங்க மற்றவர்கள் சொல்வதை போல வன்முறையெல்லாம் அங்க எதுவும் நடக்கல, பிரச்சனை எல்லாம் யாரும் பண்ணலங்க. மேலும் விரும்பத்தகாத எந்த ஒரு சம்பவமும் அந்த இடத்துல நடக்கலைங்க. இது சம்பந்தப்பட்ட கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவ மத தலைவர்கள்லாம் காவல்துறையில இருக்கிறாங்க, அவங்களும் எந்த புகார்லாம் கொடுக்கலங்க. அதாவது அகமதாபாத் உத்தவ் பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் கொடுத்த அறிக்கையை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இந்த VHP Bajrang Dal ரெண்டு குரூப்பும் பொழுது போகாம டைம் பாஸுக்காக கையில கட்டையெல்லாம் எடுத்துன்னு சர்ச்சுக்குள்ள கட்டையெல்லாம் வச்சு கிரிக்கெட் ஆடுறதுக்கு வந்திருப்பாங்களோ. ஏன்னா எந்த ஒரு விரும்பத்தகாத வன்முறை சம்பவம்லாம் அங்க எதுவும் நடக்கலன்ட்டு இதை போன்ற ஒரு வீடியோ வைரலான பிறகும் கூட காவல்துறை தரப்புல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அப்ப பாருங்க, விளையாடுறதுக்காக வந்திருப்பாங்க. பெரிய பெரிய இரும்பு ஆயுதம் கட்டையெல்லாம் வச்சுக்கின்னு விளையாடுறதுக்கு வந்திருப்பாங்க. மேலும் ரெண்டு தரப்புல இருந்து விசாரித்த பிறகு இது சம்பந்தமாக கிறிஸ்துவ தலைவர்கள் யாரும் பாருங்க புகார்லாம் கொடுக்கலன்னு சொல்றாங்க இல்லைங்களா? எப்படி கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க? பட்ட பகல்ல சர்ச்சுக்குள்ள இவ்வளவு பெரிய இந்து அமைப்பை சேர்ந்த கும்பல் உள்ள புகுந்து கலாட்டா பண்றாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கும் பொழுது எப்படி தைரியமா இந்த கூட்டத்தை எதிர்த்து புகார் கொடுப்பாங்க? இந்த முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அந்த கணக்குல தான் கையில ஆயுதங்களோட இவ்வளவு கும்பல் வந்து கலாட்டா பண்ற வீடியோ வைரலான நிலையில் கூட பாருங்க, காவல்துறையினர் எவ்வளவு தைரியமா குஜராத் மாநிலத்துல இதை போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த ஹிந்து அமைப்பை சேர்ந்த கும்பல் VHP மற்றும் பஜ்ரங் தள் இந்த ரெண்டு குரூப்பும் உள்ள போயிட்டு நீ இந்துவா, நீ இந்துவா, எந்திரி, நீ இந்துவா அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? சரி, இதை போல நீ இந்துவா, நீ இந்த மதத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்கக்கூடிய அதிகாரத்தை இவங்களுக்கு யார் கொடுத்ததுங்க? ஒரு மனிதன் எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உரிமை அந்த மனிதனுக்கு இருக்கு. அதையும் தாண்டி சட்டம் அவங்களுக்கு அதிகாரம் உரிமையும் கொடுக்குது. யாரும் யாரையும் ஏமாற்றி கட்டாய மதமாற்றம்லாம் அவ்வளவு எளிதில் அவ்வளவு சீக்கிரத்துல பண்ண முடியாது. அப்படி இருந்தும் கட்டாய மதமாற்றம் நடப்பதாக அந்த ரெண்டு குரூப்புக்கு தகவல் வந்துதான். அப்படி வந்த தகவலை அடுத்து புகார் ஃபைல் பண்ணியிருக்காங்க காவல்துறையில. புகார் ஃபைல் பண்ணிட்டு தான் வந்து கலாட்டா பண்ணியிருக்காங்க. இந்த அதிகாரத்தை இந்த கும்பலுக்கு யாரு கொடுத்ததுங்க? பெரிய பெரிய ஆயுதங்களோட பட்ட பகல்ல உள்ள வந்து வேறு ஒரு மதத்திற்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள பிரேயர் நடந்திருக்கும் போது வந்து இவ்வளவு கலாட்டா பண்றதுக்கு இந்த கும்பலுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், அது குறித்து நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒரு பெண் பைபிள் வச்சு படிச்சிருந்தாங்கன்னு சொல்லி அங்க இருந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வருகின்ற ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பெண் கலாட்டா பண்ணாங்க. இங்க ஏமா உட்காந்து பைபிள் படிக்கிறேன்னு சொல்லி சத்தம் போட்டு அந்த மாதிரி வெளியே அமிச்சாங்க.
ஏன்னா என்னது இதெல்லாம்? என்னது இதெல்லாம்? கிறிஸ்டின் பாவத்தை படிக்கிறாங்க ஜேசுக்கு. அண்ணா 2 நாளா பார்த்துட்டு இருக்கேன்னா என்னமோ ஏதோ படிக்கிறாங்க போல இருக்கு, ஏதோ யூபிஎஸ்க்கு படிக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சு விட்டேன். இன்னைக்குதான் புக்கை பாக்குறேன், என்னமோ மாதிரி இருந்தது. கேட்டா இப்பதான் பேசிட்டு இருக்கேன். கையோட எடுத்துருவாங்க. கபாலி கோவில வந்து நீங்க உட்காந்து படிக்கிறீங்க ஜாலியா. உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு உங்களோட சொந்தமா? இது உங்க கடவுளா? அது உங்க கடவுளா? அது எனக்கு பிரச்சனை தான். என் கோவில வந்து படிக்கிறது என் பிரச்சனை தான். எனக்கு பிரச்சனை தான். என் கோவில வந்து படிக்கிறது என் பிரச்சனை தான்.
அதாவது சின்ன வயசுல இருந்தே நாங்க இந்து தான்.
இந்துவா இருந்தா இந்து இருந்தானே போய் விபூதி வா, எழுந்து விபூதி வா. இந்து தானே, இந்து தானே நீ, விபூதி வா, எழுந்து விபூதி வா. இங்க வந்தா சிவனை பத்தி பேசுங்க, பார்வதி பேசுங்க, அது படிங்க, விபூதி இட்டுக்கோங்க.
அது சொன்னீங்கன்னா வாஸ்தவம்.
அப்ப இந்த இடத்துல யோசிக்கணும், இந்து மத வழிபாட்டு தலத்துக்குள்ள வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு கிறிஸ்தவ பெண்மணி இங்க உட்கார்ந்து பைபிளை வச்சு ஏமா படிக்கிறீங்கன்னு கேட்ட கேள்வி தானே இந்த VHP மற்றும் பஜ்ரங் தள் கும்பலுக்கும் கேட்கணும். இதே மாதிரிதான் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கர்நாடகா மாநிலத்துல ஒரு இந்து அமைப்பை சேர்ந்த கும்பல் மசூதிக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டு கலட்டா பண்ணிருக்காங்க. மசூதிக்கு மேல காவி கொடியெல்லாம் ஏத்தி வச்சிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுங்களா? அதெல்லாம் ஒண்ணும் தவறு கிடையாதுங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? வேறு ஒரு மத வழிபாட்டு தலத்துக்குள்ள வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறது, கோஷம் எழுப்புறது என்ன தவறு? அதெல்லாம் ஒண்ணும் தவறு கிடையாது என்று இந்த வழக்குல நீதிமன்றத்துல நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு. நம்ம ஏற்கனவே இது குறித்து பதிவு பண்ணியிருந்தோம். பதிவு செய்த அந்த காணொலியில் நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். நீதிமன்றமே இதை போல வேறு ஒரு மதத்திற்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள வந்து தாராளமா ஜெய் ஸ்ரீராம்னு கத்தலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாதுங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக வரும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வச்சுக்கினே வேற வேற மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்த தொடங்குவாங்க. அப்படி கத்துறதை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா பாத்துக்கங்கப்பா சொல்லி நீதிமன்ற ஆர்டர் தூக்கி போடுவாங்கன்ட்டு. கிட்டத்தட்ட இன்னைக்கு அதை மாதிரி தான் ஆயிடுச்சு. யாருக்கும் யார் மீதும் யாருக்குமே பயமே இல்லாம பாருங்க, பட்ட பகல்லையே உள்ள புகுந்து கலாட்டா பண்ணி ஜெய் ஸ்ரீராம்னு சர்ச்சுக்குள்ளவே போய் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது குறித்து புகார் கொடுக்க போனா அப்படியெல்லாம் எதுவும் நடந்தாமா தெரியலீங்களே எங்க வன்முறை காட்சி. அப்ப இவங்கெல்லாம் வந்திருக்காங்களேங்க, அவங்க சும்மா டைம் பாஸ்க்காக விளையாட வந்திருப்பாங்க. நமது இந்திய நாடு மதச்சார்பின்மையோடு இருக்கிற நாடு. அப்புறம் மதச்சார்பின்மையோடு இருக்கிற நாடு எதுக்கு இருக்கணுங்க? ஏன் இருக்கணும்? அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்ன எப்ப பார்த்தாலும் மதச்சார்பின்மை மதச்சார்பின்மை சொல்லுங்கிறீங்க? அப்படிலாம் இருக்கவே இருக்கக்கூடாது. இது இந்தியா லேண்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை மாத்தி இது ஹிந்து லேண்டுன்னு சொல்லணும் அப்படிதான் சொல்லுங்கிறாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திட்டத்தை உள்ளிட்டு வந்தாங்க. அதை அடுத்து கிறிஸ்தவர்களோட சொத்துகள் எவ்வளவு இருக்குன்ட்டு கணக்கு பார்த்துருக்காங்கன்னு சொல்லி இன்னொரு குரூப் கிளம்பி வந்திருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட சட்டத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் சொல்லும் போது இந்த வார்த்தைகள்லாம் பாருங்க எங்கிருந்து வருதுங்க? இப்ப வக்ஃபுக்கு எப்படிங்க இவ்வளவு சொத்து வந்தது?
நமது நாட்டுல பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை, அதையும் தாண்டி அதற்கு அடுத்தபடியாக வக்ஃபு கிட்ட இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு. எங்க இருந்து வந்ததுங்க? அடுத்து பாருங்க, கிறிஸ்தவர்கள்கிட்ட இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்காம, இவ்வளவு லேண்ட் இருக்காம, இந்த லேண்ட் எல்லாம் இந்த கிறிஸ்தவர்களுக்காக இருக்கட்டும் இஸ்லாமியர்களுக்காக இருக்கட்டும் எங்கிருந்து வந்ததுங்க? இதெல்லாம் நமது இந்திய மண்ணில இருந்து எடுத்ததுன்னு சொல்றது கிடையாது. இப்போ அது மாத்தி இதெல்லாம் ஹிந்து லேண்டுன்றாங்க. இப்போ அப்படிதான் சொல்றாங்க. சாரி சொல்லி தூண்டி விட்டுன்னுக்குறாங்க. இந்த மசூதி அங்க கட்டினேன்னு சொல்றாங்க. எப்படி கட்டினாங்க? இதுக்கு முன்பாக இருந்த இந்து கோயிலை இடிச்சு தான் அந்த இடத்துல கட்டினாங்க. ஏன் சுப்பிரமணிய சாமி சொல்ல 40,000 மசூதி இருக்குன்னு சொல்ல, 40,000 கோவில்களை இடித்து விட்டு 40,000 மசூதி கட்டப்பட்டிருக்குன்னு சொல்ல அவரு.
So this is, I'm told you there are 40,000 temples demolished by aggression by the Muslim rulers whom they call as Bacha. And we are not asking for all. We are not asking for all. We're saying three. Mathura, Ayodhya and Kashi Vishwanath. And we'll build you another masjid somewhere else to your liking. And let us live in peace.
அந்த 40,000 மசூதி இந்துக்கள் கோயிலை இடிச்சுட்டு கட்டப்பட்ட அந்த 40,000 மசூதியை மொத்தமா நாங்க கேட்கலையே, மூணே மூணு மசூதி தானே கேட்கிறோம். ஒன்னு அயோத்தியா, ஒன்னு மதுரா, காசி. அயோத்தியா எடுத்துக்கணும், மதுரா காசியை கொடுத்துருங்க. அங்க இருக்கிற மசூதியை சம்வேர் எல்ஸ் எங்கேயாவது மாத்திக்கங்க, அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சுத்தி இருக்கிற இது எல்லாமே பாருங்க தூண்டி விடுறது. இது இந்தியாவோட லேண்டுன்ற வார்த்தை போய் ஹிந்து லேண்டு, ஹிந்து லேண்ட்ல தான் பாருங்க இவங்க ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் அவங்களுக்கு சொந்தமான மதத்துக்கு சொந்தமாக்கினாங்கன்னு சொல்லி மதவெறியை கிளப்பினுக்கிறாங்க சட்டன்ற பேர்ல. அப்ப யோசிக்கணும் இல்லைங்களா? இந்த மாதிரி பட்ட பகல்ல இவ்வளவு ஆயுதங்களோட உள்ள போய் தைரியமா ஜெய் ஸ்ரீராம்னு சர்ச்சுக்குள்ள போய் கத்துறாங்கன்னு சொன்னா ஏதாவது கேள்வி கேட்டா, ஏங்க என்னங்க இது சர்ச்சுன்றீங்க? இதற்கு முன்பாக இது ஹிந்து லேண்ட் தானே இது. இந்த ஹிந்து லேண்ட் தான் நீங்க கிறிஸ்துவ ஆலயம் கட்டியிருக்கீங்க. அங்க யாருங்க மசூதி? என்னங்க மசூதின்றீங்க? அந்த இடத்துல கோயில் இருந்தது, கோயில் தான் இடிச்சுட்டு நீங்க மசூதி கட்டிருக்கீங்க. இது எல்லாமே பாருங்க இந்துக்களுக்கு சொந்தமான லேண்டு. அந்த லேண்ட்ல நீங்க கட்டிட்டு இங்க எங்களை வரக்கூடாது, அங்கே எங்களை வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்க எங்க வேணா வருவோம், எங்க வேணா வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கத்துவோம், யாரும் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பாருங்க இவங்களுக்கு சட்டப்படியே ஆட்சியாளர்களே கொடுக்குற மாதிரி தூண்டி விட்டுங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, இந்த மாதிரி தூண்டிலாம் யாரும் விடுறதில்லைங்க அப்படின்ட்டு யாரும் தப்பிக்கலாம் முடியாது. நம்மளும் பாருங்க போற போக்குல தற்குறி மலை மாதிரிலாம் பாருங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு தள்ளுற பழக்கம் நம்மளுக்கு கிடையாது. அதிகாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக வருகின்ற ரிப்போர்ட்டை வச்சு சொல்றோம். இந்தியா ஹேட் லேப் இது ஒரு ஆய்வு நிறுவனம். வாஷிங்டன் டிசியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்ற இந்த இந்தியா ஹேட் லேப் என்கின்ற ஆய்வு நிறுவனம் ஒவ்வொரு வருஷமும் பாருங்க நமது இந்தியாவில் ஹேட் ஸ்பீச்சை குறித்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. சிறுபான்மையினருக்கு எதிராக தூண்டிவிடப்படுகின்ற, பேசுகின்ற, வெளியிடுகின்ற மத வெறுப்பு பேச்சு. இந்த மத வெறுப்பு பேச்சு நாளுக்கு நாள் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆய்வறிக்கை கொடுக்கிற ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது போன வருடத்திற்கு முந்தின வருடம் பேசியதை விட போன வருடம் அதிகம், போன வருடத்தை விட இந்த வருடம் அதிகம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நாளுக்கு நாள் பாருங்க சிறுபான்மையினருக்கு எதிராக தூண்டிவிடப்படுகின்ற இந்த மத வெறுப்பு பேச்சு என்பது அதிகமாகி கொண்டே போகிறதே தவிர குறைந்த பாடில்லை அப்படின்ட்டு இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. ஆதாரபூர்வமாக கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தூண்டிவிடப்படுகின்ற பேசுகின்ற இந்த மதவெறுப்பு பேச்சோட சதவீதம் என்பது, உயர்ந்த சதவீதம் என்பது 2023ஆம் ஆண்டை காட்டிலும் 2024ஆம் ஆண்டு அது 74% மேல அதிகரித்துள்ளதாக இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இந்த மத வெறுப்பு பேச்சை தூண்டி விடுறதுல, பேசுறதுல இந்த டாப் 3 ஹாட் ஸ்பாட் எது தெரியுங்களா? ஒன்னு மகாராஷ்டிரா, அடுத்து உத்தரப்பிரதேஷ், அடுத்து மத்திய பிரதேஷ். சரி, மத வெறுப்பு பேச்சு பேசுற டாப் 3 ஹாட் ஸ்பாட்டை நம்ம பார்த்தோம். இந்த மத வெறுப்பு பேச்சை தூண்டுறாங்க இல்லைங்களா, தூண்டி விடுறாங்க இல்லைங்களா, அதுல யாருங்க டாப் 10, 10 இடத்தை, முதல் 10 இடத்தை பிடிச்சிருக்குங்க. ஒரு இடத்துல தொடங்கி 10வது இடம் வரைக்கும் யாருக்குமே இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் வெற்றிகரமாக முதல் 10 இடத்தையும் பிடிச்சிருக்காங்களாம். 86 விதமான வெறுப்பு பேச்சு, மத வெறுப்பு பேச்சு பேசி நம்பர் 1 இடத்துல வெற்றிகரமாக பிடித்திருப்பது யோகியவான் யோகி ஆதித்யநாத் அவர்கள். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் தெரியுங்களா? 67 விதமான வெறுப்பு பேச்சை பேசி தூண்டிய அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற நபர் வேற யாரும் கிடையாதுங்க, நமது நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மூன்றாவது இடம் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள். நாலாவது ஹிமந்த பிஸ்வா சர்மா. இப்படியே பாருங்க, முதல் 10 இடம், ஒண்ணுல இருந்து முதல் 10 இடத்தை பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்த மிக முக்கியமானவர்கள் அது நரேந்திர மோடி அவர்கள் உட்பட முதல் 10 இடத்தை பிடிச்சிருக்காங்களாம். அதுவும் பாருங்க, இந்த ஹேட் ஸ்பீச் எங்கெங்க பேசுறாங்கன்ட்டு நேரடி விழாவில் தொடங்கி ஆன்லைன் லைவ் ஸ்ட்ரீம் வரைக்கும். இதை போல பாருங்க, 995 வீடியோக்கள், சுமார் 1165 நிகழ்வுகள் மூலமாக இவ்வளவு வீடியோக்களை மத வெறுப்பு பேச்சு மூலம் அப்லோட் பண்ணிருக்காங்க. இப்படி அப்லோட் செய்யப்பட்ட 995 வீடியோக்கள்ல ஹைலி டேஞ்சரஸ் ஸ்பீச், ரொம்ப மோசமான ஸ்பீச்சுன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி ஒரு 183 வீடியோக்களை ரிமூவ் பண்ணியிருக்கு சோசியல் மீடியா. இந்த இடத்துல யாராவது கேள்வி கேட்பாங்க நம்ம கிட்ட, ஏன் சண்டை கூட வருவாங்க, ஏங்க என்னங்க இது, எங்களோட ஜி ரெண்டாவது இடத்துல இருக்காரா மத வெறுப்பு பேச்சை தூண்டுறதுல, எங்க ஏதாவது ஒரு வீடியோ போட்டு காட்டுங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. எந்த வீடியோ நம்ம போட்டு காட்டுறது? ஒன்றா இரண்டா சொல்வதற்கு எக்கச்சக்கமா இருக்கு. இருந்தாலும் பாருங்க, ஜியே பாருங்க, நம்ம பேசியது தவறான பேச்சுன்னு உணர்ந்தாரா இல்லையான்னு தெரியாது. எதிர்ப்புகள் அதிகப்படியாக வந்ததை அடுத்து அவரே அவருடைய அபிஷியல் வெப்சைட்ல இருந்து அந்த வீடியோவை நீக்கிட்டார்னு நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல இந்த காணொலியை பதிவு பண்ணிக்கோம். இருந்தாலும் இந்த காணொலிக்கு இந்த வீடியோ, நம்ம ஜி பேசின இந்த வீடியோவும் இந்த ஹேட் ஸ்பீச்சும் ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
பாத்துக்கோங்க, வயசுல எவ்வளவு பெரியவர், அவர் இருக்கிற பதவியில எவ்வளவு பெரியவர். அப்படி இருந்தும் பாருங்க, 60 செகண்ட் பேசக்கூடிய அந்த ஸ்பீச்ல எத்தனை இடத்துல எவ்வளவு உணர்வுகளை தூண்டி விடுறாருன்னு சொல்லி. நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான சொத்துக்களை பாருங்க, காங்கிரஸ் கட்சி அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்துருவாங்க, சட்டவிரோத குடியேறிகளுக்கு வாரி வாரி கொடுத்துரும். ஒரு குறிப்பிட்டே சொன்னாருங்க அவரு
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है।
நம்மளா பேசணும் இல்ல நம்மளா பேச சொன்னோம் இல்லைங்களே, நம்ம ஜி பேசுந்த ஆதாரத்துக்காக எடுத்து போடுறோம். அதாவது பாருங்க, சட்டவிரோத குடியேறிகள் அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு சொத்துக்களை கொடுப்பதற்காக இந்துக்களோட பெண்கள் கழுத்துல இருக்கிற மாங்கல்யத்தோட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு சொன்னவர் தான் அவரு. அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருப்பேன் நடப்பேன் என்கின்ற ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு தான் கொடுத்து தான் பாருங்க பதவிக்கே வராங்க. ஆனால் பதவிக்கு வந்த பிறகு அதுவும் பாருங்க, நம்ம நாட்டோட மிக முக்கியமான பதவியில் இருந்து கொண்டே
दोनों हाथ ऊपर करके मेरे साथ बोलिए, बजरंग बली की, बजरंग बली की, बजरंग बली की।
அப்ப பாருங்க, தலைவன் எவ்வழியோ தொண்டன் எவ்வழி, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்ட்டு அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அவரே பாருங்க ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை பொது வெளியில கத்தினே இருக்கும்போது அப்ப இவரை ஃபாலோ பண்ற மக்கள்
जय श्री राम, जय श्री राम, जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम।
வட மாநிலங்கள் பக்கம் இப்படிதான் இருப்பாங்க. பட்ட பகல்ல ஆயுதங்களோட சர்ச்சுக்குள்ள வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கத்த தான் செய்வாங்க. அட்வைஸ் பண்ணி தலையில தட்டி இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, இப்படிலாம் மதவெறியெல்லாம் தூண்டக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவரே பாருங்க இதை போல நடமாடும் போது யார் யாருக்கு அட்வைஸ் பண்ண முடியுங்க? அதனால தான் பாருங்க, நாளுக்கு நாள் இந்த மத வெறுப்பு தூண்டுதல் என்பது நாளுக்கு நாள் ஒவ்வொரு வருஷமும் அதிகமாயினே இருக்குது. இன்னும் இந்த ஹேட் ஸ்பீச்சை குறித்து அதிகப்படியாக ஆழமா இறங்கி சொல்லணும்னு சொன்னா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல மாட்டீங்களா? எங்க நான் சொல்றேன் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டீங்களா? அப்ப சொல்லாதவங்க எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் யார் யாரெல்லாம் சொல்லலையோ அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுக்கு கிளம்பி போங்கன்ட்டு ஓப்பனா சொன்னவங்க தானே.
जय श्री राम। और जिसे जय श्री राम नहीं कहना है तो वो पाकिस्तान जा सकता है। ये हिंदुस्तान है, हिंदुस्तान है और हिंदुस्तान में रहना है तो ये जय श्री राम कहना ही है।
करके उनको प्रणाम करना चाहती हूँ। अब वक्त आया है कि उसको आंखें दिखाकर और उंगली उठाकर कहेंगे कि यहाँ रहना है तो जय श्री राम कहना है, यहाँ रहना है तो हर हर महादेव कहना है।
நான் ஹிந்து நான் ஹிந்துன்னு மார் தட்டுறவங்களும் சரி, நீ ஹிந்துவா நீ ஹிந்துவா ஏன் இங்க வர அப்படின்னு கேள்வி கேட்கறவங்களும் சரி, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜாஸ்தி, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஹிந்து நான் ஹிந்துன்னு மார் தட்டுறவங்க எல்லாருமே 500 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தலைமுறையை சேர்ந்தவங்க என்னவா இருந்தாங்க, அந்த தலைமுறையை சேர்ந்தவங்களோட பேரு சொல்லுங்க பார்க்கலாம். மேக்சிமம் பாருங்க, அவங்க அப்பா பேரை சொல்லுவாங்க, அந்த அப்பாவோட அப்பா பேர் தாத்தா பேரை சொல்லுவாங்க, அந்த அப்பாவோட அப்பாவோட தாத்தா கொள்ளு தாத்தாவோட பேரை சொல்லுவாங்க. அவ்வளவுதான் பாருங்க சொல்ல முடியும். அதற்கு முன்பாக 4 5 6 7 தலைமுறைக்கு முன்பாக 500 வருடங்களுக்கு முன்பாக நம்ம தலைமுறையை சேர்ந்தவர்கள் யார் அப்படின்ட்டு யாராலையா சொல்ல முடியுமா? 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தலைமுறை யாருன்னு நமக்கு தெரியாது, அவங்க பேரும் தெரியாது, அவங்க என்னவா இருந்தாங்க, எந்த மதத்தை பின்பற்றி கொண்டிருந்தார்கள், எந்த நம்பிக்கையை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா பாருங்க, கழுத்துல போட மாட்டேன்னு நான் ஹிந்து நான் ஹிந்து நீ ஹிந்துவான்னு கேள்வி கேட்டுன்னு பட்ட பகல்ல பாருங்க ஒரு மத வழிபாட்டு தலத்துக்குள்ள வந்து இவ்வளவு கரெக்டா பண்றாங்க, வேமா சூசோ இல்லாம. இது எல்லாம் அந்த பக்கம் நடக்குதுங்க. எங்க மகாராஷ்டிரால நடக்குது, குஜராத்ல நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல நடக்குது, ராஜஸ்தான் நடக்குது, இங்க நடக்குது, அங்க நடக்குது, வட மாநில பக்கம் நடக்குது, எங்கெங்கயோ நடக்குதுன்ட்டு சொல்றமே தவிர இது எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள நடக்குது, நம்ம இந்தியாவுல நடக்குது. ஏன் இப்ப இதே இந்த வட மாநிலங்கள் பக்கம்லாம் ஓப்பனா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும்னா நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடுங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப அதே வார்த்தையை தமிழ்நாட்டு பக்கம் ஏன் சொல்ல முடியலங்க? வந்து எப்படி இந்த மதவெறியை தூண்டுகின்ற மதவெறி கும்பலை தமிழ்நாட்டுக்குள்ள விடாம வர விடாம தடுத்து வச்சுனுக்குறாங்க? எப்படி முடியுதுங்க? தானா வராம இருக்காங்க. தமிழ்நாட்டு பக்கம் வரதுக்கு அவங்க ரூட்டு தெரியல போலுது, அதனால தானா வராம இருக்காங்க அப்படின்ட்டு தானா வராம இருக்காங்களா? இல்ல, இங்க இருக்கிற அரசியல் அமைப்பு அதை போல, ஆட்சி அமைப்பு அதை போல, பகுத்தறிவு அமைப்பு அதை போல, அங்கு செய்கின்ற அரசியல் மதவெறியோடு கொண்ட அரசியல். அதனால பாருங்க, மதவெறியை ஊட்டி ஊட்டி மதவெறியோட சுத்தினுங்கிறாங்க. இங்கு இருக்கிற இந்த அரசியல் என்பது, ஆட்சி என்பது பகுத்தறிவை மட்டுமே கொண்டு உருவாக்கப்பட்ட அரசியல். ஆன்மீகத்திற்கும் மதவெறிக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை தெரிந்த பகுத்தறிவோடு வாழுகின்ற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல். அதைத்தான் ஏன் அப்படி இருக்கணும்? ஒரே நாட்டுக்குள்ள வாழுகின்ற மாநிலங்கள் பாருங்க, அந்த பக்கம் ஒரே குட்டையில ஓடின மட்டைகளாக இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா இதை போல பகுத்தறிவோடு வாழணும், அதையும் கெடுத்து குட்டிச்சரம் ஆகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஊருக்குள்ள சுத்தி நிற்கிறாங்க. இப்ப எலெக்ஷன் வருகின்ற சமயத்துல பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் படைப்படையா படையெடுத்துன்னு வந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டையும் பாருங்க, அந்த ஒரே குட்டையில ஓடின மட்ட கணக்குல சேர்த்துடலான்ட்டு நாடு முழுக்க இவர்களோட அரசியல் ஃபார்முலா என்பது மத வெறுப்பை தூண்டுவது. அந்த பேஸ் தான் இவங்களோட ஃபார்முலா. அதை தமிழ்நாட்டில் எப்படியாவது புகுத்தலான்ட்டு தற்குறிமலை போன்ற ஜென்மங்கள் முயற்சி பண்ணாங்க.
அவ்வளவுதாண்ணா, பீஸ் போச்சுண்ணா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மதவெறி கும்பல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.